ஸ்வேதா,
மாப்ள வாங்க மாப்ள, ஸ்வேதா உள்ளதா இருக்கா, வாங்க. என்னங்க வாங்க.
பத்மா,
ஆ.
பொறுமையாரு, அவசரப்படாத.
நீ மனுஷிதானே? இந்த மாதிரி வயித்துல வளர குழந்தைய, அதுவும் கிட்டத்தட்ட 6 மாசம் ஆகி போன நிலைமையில அபார்ஷன் பண்ணணும்னு போய் நிக்கிறியே, டாக்டர் முன்னாடி கத்தி கூச்சல் போட்டியே, அந்த கேடுகெட்ட மனசு உனக்கு எப்படி வந்துச்சு?
முதல்ல உன்னை யார் இங்க வர சொன்னா?
நான் கேட்கிற கேள்விக்கு நீ முதல்ல பதில் சொல்லு. அதை விட்டுட்டு நீ திரும்பி என்கிட்ட கேள்வி கேட்காத. எதுக்கு இப்படி ஒரு முடிவெடுத்த?
ப்ளீஸ் எதுவும் கேட்காம தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு.
நான் போறேன், ஆனா ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுத்தேன்னு சொல்லு.
ஏன் வீட்டுக்குள்ள வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு நீ யாரு? எந்த உரிமையில இதை கேக்குற? அதை தெரிஞ்சுக்கலாமா?
இந்த கேள்விக்கு நான் அவசியம் பதில் சொல்லிதான் ஆகணுமா? சொல்லு, பதில் சொல்லிதான் ஆகணுமா? நீ விரும்பினாலும் விரும்பலைனாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உன்னோட புருஷன். அநியாயத்துக்கு குழந்தைய அழிச்சிடலான்னு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனியே, அந்த குழந்தையோட அப்பா. வேற என்ன உரிமை வேணும்?
புருஷன், குழந்தைக்கு அப்பா, இதெல்லாம் நீ சொல்றதுக்கும் நான் கேட்கறதுக்கும் வேணா நல்லா இருக்கும். வார்த்தையால மட்டுமே வாழ்க்கைய நடத்திட்டு போக நினைக்கிறவங்களுக்கு ஒருவேளை இது சரியா இருக்கலாம். ஆனா இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் இது ஒத்து வரவே வராது. ஏன்னா நான் வாழ்க்கைய வாழ்க்கையா அன்போட பாசத்தோட ஒரு பாண்டிங்கோட வாழணும்னு நினைக்கிற சராசரி மனுஷி. கடமைக்குன்னு பதவியில உட்காந்துக்கிட்டு சும்மா இருக்க என்னால முடியாது.
ஏற்கனவே என்னை பத்தி தப்பு தப்பான எண்ணங்களை மனசுல வளர்த்துக்கிட்டு என்னை விலக்கி வச்சுட்ட. மொத்தமா விலகணும்னு முடிவு பண்ணிட்ட. அதே என்னால ஜீரணிக்க முடியாம தான் ஒவ்வொரு நாளையும் பிடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கோ நாளைக்கோ நீ மனசு மாறுவ, என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீ புரிஞ்சுப்பேன்னு தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி ஒரு கொடுமையை சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கியே, என்னால எப்படி அதை தாங்கிக்க முடியும்?
நம்பியே இருக்கிற மனசை கொல்றதை விட சாதாரண மனுஷனை கொல்றது பாவமே இல்ல. இந்த உதாரணத்தை நான் குழந்தைக்கு சொல்லல, என் மனச சுக்கு நூறா உடைச்சு போட்ட பாவி உனக்கு தான் சொல்றேன்.
நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, குழந்தைய அபார்ட் பண்ணணும்னு எதுக்கு நினைச்ச? உன்னதான் கேக்குறேன்.
என்ன தொடாத.
சரி தொடல, சொல்லு, ஏன் அப்படி செஞ்ச?
அது அப்பா இல்லாத குழந்தையா பொறக்க வேண்டான்னு முடிவு பண்ண. பிறந்தாலும் எங்கேயாவது ரெண்டாவது இடத்துல வாழ வேண்டாம் தான் அந்த முடிவு எடுத்த. அபார்ட் பண்ணிட்டா அதனால வர வலி 10 15 நாளோ தான். ஆனா அந்த குழந்தை பிறந்தா பாவம், ஆயுசுக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கும். அந்த வலிதான் ரொம்ப பெரிய வலியா இருக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தான் இப்படி எக்ஸ்ட்ரீமா போய் யோசிக்கிறியோ? தப்பு ஸ்வேதா. அடுத்தவங்க சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டாலே உன் ப்ராப்ளம் பாதி இல்லாம போயிடும்டி.
வேண்டாம், கேட்கவே வேண்டாம். எனக்கு இனி எதுவுமே இல்லைன்னு முடிவானதுக்கு அப்புறம் யாரு என்ன சொன்னா எனக்கு என்ன, சொல்லலனாலும் எனக்கு என்ன?
இந்த ஈகோ, வீணான பிடிவாதம், இது எல்லாம் தான் உன்னை பைத்தியமாவும் முட்டாளுமா மாத்திருக்கு. உங்க எல்லாரோட மனசுக்குள்ளேயும் நான் ரொம்ப ரொம்ப மோசமான ஆளா தான் பதிச்சிருக்கேன்ல. ஏன்னா என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு கூட யாருமே இல்லையே. உசுருக்கு உசுரா இருந்த உன்னாலே அது முடியாதப்போ மத்தவங்களை நான் எப்படி குறை சொல்றது?
நீ எப்போ என்ன முட்டாளா பைத்தியமா முடிவு பண்ணிட்டியோ அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம்? முதல்ல இங்கிருந்து கிளம்புற வழிய பாரு.
நான் போறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு போறேன். என்ன புரிஞ்சுக்க கொஞ்சம் கூட முயற்சி எடுக்காம என்ன விலக்கிய வச்சிருக்க. நிரந்தரமா விலகவும் போற. ஓகே, ஆனா இனியும் இந்த குழந்தைய அழிக்கணும்னு மட்டும் முயற்சி பண்ணேன்னு வையேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. புருஷன் இல்லைன்னு கோர்ட்டு சட்டம் முடிவு பண்ணலாம். ஆனா இந்த குழந்தைக்கு நான் அப்பா இல்லைன்னு எந்த கோர்ட்டும் சட்டமும் முடிவு பண்ண முடியாது.
ஒரு நிமிஷம். உங்களுக்குன்னு இன்னொருத்தி, அந்த இன்னொருத்திக்கு பொறுக்க போற குழந்தை, இவங்க தானே உனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் எதுக்காக இந்த எமோஷனல் டிராமா? ஏன் விருப்பம், ஏன் முடிவு? இதுல தலையிடுறதுக்கு உனக்கு மட்டும் இல்ல, உன் சம்பந்தப்பட்ட யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அதனால என்ன நீ அதிகாரம் பண்றது இதுவே கடைசியா இருக்கட்டும்.
மாப்ள, என்ன?
அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க.
ம்.
நான் வரேன்.
என்னங்க இது?
பொன்னி, என்ன பொன்னி, ராணியம்மாவே ரொம்ப நேரம் பாத்துட்டு இருக்க?
ஷோ, பிடிவாதம் இருக்கலாம் அண்ணி, ஆனா இப்படி கல் நெஞ்சு மனசா இருக்கணுமா? அதுவும் வயித்துல ஒரு குழந்தைய சுமந்துகிட்டு.
யார பத்தி பேசுற?
ஸ்வேதாவை பத்தி தான் அத்தை பேசுறாங்க. குழந்தைய அபார்ஷன் பண்ணியே தீருவேன்னு டாக்டர் கிட்ட வந்து தகராறு பண்ணிட்டு இருந்தா. அவ ரொம்ப ரொம்ப மாறிட்டான்.
ஆமா, இந்த பிரச்சனையெல்லாம் சீக்கிரமே முடிஞ்சிரும், எல்லா நிலைமையும் சுமூகமாயிடும். பாரதிக்கு குழந்தை பிறந்தா இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா அவ இந்த அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டானா கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ஆமா அத்தை.
அது எப்படி அவ மட்டும் முடிவு பண்ணிட்டா போதுமா? குழந்தையோட பொறப்பும் மனுஷனோட இறப்பும் நம்ம நினைக்கிற மாதிரியா நடக்க போகுது? அப்படி நடந்துட்டா அப்புறம் ஆண்டவன் ஒருத்தன் எதுக்குத்தான் இருக்கான்?
சின்ன தம்பி,
வாங்க மாப்ள, இப்பவாவது வரணும்னு தோணுச்சே. நீங்க இந்த வீட்ல இல்லாம போன ஒவ்வொரு நாளும் ஐஸ்வர்யா பட்ட கஷ்டம் இருக்கே, அத வார்த்தையால சொல்ல முடியாதுப்பா.
நீங்க எங்க இருந்தீங்க எப்படி இருந்தீங்கன்னே தெரியாது. ஆனா எங்க ஐஸ்வர்யா நீங்க வீட்டை விட்டு வெளியே போன நாள்ல இருந்து எத்தனை நாள் தூங்காம இருந்திருக்கா தெரியுமா? வீட்ல யாருக்கு ஃபோன் வந்தாலும் ஓடி ஓடி போய் அது சின்ன தம்பி கிட்ட இருந்து தான் வந்திருக்குமோன்னு துடிச்சு போயிட்டா.
சரி விடுங்க, சின்ன தம்பிக்கு மட்டும் ஐஸ்வர்யாவை கஷ்டப்படுத்தணும்னு ஆசையா என்ன?
என்னடா சூர்யா, இதெல்லாம் வந்தவுடனே பேசணுமா? ம்,
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்னால எக்காரணம் கொண்டும் ஐஸ்வர்யாக்கு மறுபடியும் மறுபடியும் யாராலையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற நினப்பு தான் எனக்கு. மத்தபடி எனக்கு ஐஸ்வர்யா மேல அன்பு இல்லைன்னோ அக்கறை இல்லைன்னோ அர்த்தம் இல்லை.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஐஷு உங்க மேல இந்த அளவுக்கு இவ்ளோ பெரிய மரியாதை வச்சிருக்கான்னா அதை எங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். அதை நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
இப்போ கூட மாப்பிள்ளைக்கு நம்ம கூட வரதுக்கு ஐடியாவே இல்லை.
என்ன சூர்யா சொல்ற?
சின்ன தம்பி இருக்கிற இடத்த ஐஷு எப்படி எப்படியோ ட்ரேஸ் பண்ணி அவன் இருக்கிற இடத்துக்கே போயிட்டா.
சபாஷ்பா.
அப்படியே இன்னொரு ஆளுக்கும் சபாஸ் சொல்லுங்க.
என்ன சொல்ற?
ஆமா பவி, அந்த மல்லியும் தானே சின்ன தம்பியை தேடி அந்த இடத்துக்கே வந்துட்டா.
அப்புறம்
அப்புறம் என்ன, அடுத்த நாளே நானும் ஐஷு கூட போக வேண்டியதாயிடுச்சு.
ம்.
ஐஷு நீ போ, விடு, நீ போ, சொன்னா கேளு ஐஷு, போ ஐஷு, போ, நீ போ ஐஷு, ஐஷு நீ போ.
டேய் டேய் ஐஷு, ஐஷு நீ போ.
அப்பா கடவுளே,
என்னடா சொல்ற? இவ்ளோ நடந்திருக்கா?
ம்.
ஆமாமா, ஆனா எது எப்படியோ மல்லி திருந்தினதுல இப்போ சின்ன தம்பி ரிலாக்ஸ்டா ஆயிட்டாரு.
சினிமா டிராமாவில தான் இப்படியெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இங்க யதார்த்தத்திலேயே இப்படி நடந்திருக்கு.
இப்பெல்லாம் வெளியே நடக்கிற விஷயத்தை தானே படத்தையும் டிராமாவாகவும் எடுக்கிறாங்க.
சரி விடு சூர்யா. ஐஷோ, இனிமேலாவது நிம்மதியா மூட் அவுட் ஆகாம இருப்பியா?
அது சரி, அவ இனிமே எங்க மூட் அவுட்ல ஆக போறா? முடிஞ்சா நம்மளோட சண்டை தான் போடுவா. கடவுளே, சந்துரு ஸ்வேதா வாழ்க்கையிலயும் இப்படி ஒரு மாற்றம் வந்ததுன்னா இந்த குடும்பமே நல்லா இருக்கும்.
என்ன ரேணுகா சொல்ற?
எங்க எல்லாருக்குமே ஷாக் தான். விஷயம் சந்துருக்கு தெரிஞ்சு நேரடியா போய் வேண்டான்னு கெஞ்சிருக்காரு. ஆனா யூஸ் இல்ல, அவங்க பிடிவாதத்தை மாத்திக்கவே இல்ல. டாக்டர் ரொம்ப புத்திசாலித்தனமா அபோர்ஷன் பண்ணாம மயக்க ஊசி மட்டும் போட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்களாம்.
ஸ்வேதா, சாரி ஸ்வேதா, என்னாலதான் எல்லாம்.
சரி, நான் வெளியே இருக்கேன் பாரதி.
சந்துரு, ஸ்வேதா கிட்ட பேசுனியா? என்ன சொன்னா?
பேசின எப்பவும் போலதான். நான் பேசினதை கேட்காம அவளுக்கு வேணுங்கிறத மட்டும் பேசி அனுப்பிச்சிட்டா. என்னதான் எங்களுக்குள்ள நிறைய சண்டை இருந்தாலும், என் மேல பெரிய அளவுல சந்தேகப்பட்டு கோவப்பட்டாலும் அவ ரொம்ப நல்லவ. எனக்கும் பாரதிக்கும் ஏதோ ஒரு உறவு இருக்கிறதாவே நினைச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப அவளுக்குள்ள முள்ளா அதுவே குத்தி கீறி கீறி காயப்படுத்திட்டு இருக்கிறது பாரதிக்கும் எனக்குமான உறவை பத்தின செய்தி மட்டும்தான். நான் என்ன பண்றதுன்னே தெரியல பவித்ரா. டைவர்ஸ்னு பயமுறுத்தினவ இப்ப திடீர்னு அபார்ஷன் வந்து நிக்கிறா.
என்னால முடியல பவித்ரா. எதுக்கு அபார்ஷன் பண்றேன்னு கேட்டா, பாரதி வயித்துல குழந்தை இருக்குல்ல, அது உனக்கு போதும், அதை பார்த்துக்கோன்னு கத்துறா. நான் இனிமே அவகிட்ட சண்டை போற மாதிரி இல்ல பவித்ரா. டைவர்ஸ் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். சொல்லுங்க சார்.
சந்துரு, உங்க ஒய்ஃபு ஸ்வேதா போட்ட டைவர்ஸ் கேஸ் நாளைக்கு ஃபேமிலி கோர்ட்டுக்கு வருது. ஸோ நாளைக்கு ஹியரிங்க்கு நீங்க கண்டிப்பா வரணும்.
ஆ, நாளைக்கா?
ஏ, உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா? இத பாருங்க, எது இருந்தாலும் அதை தூக்கி ஓரமா வச்சுட்டு நீங்க ஃபேமிலி கோர்ட்டுக்கு வந்துருங்க.
ஓகே சார், நான் வந்துடுறேன்.
என்ன சந்துரு?
நாளைக்கு பாரதிக்கு ஆப்ரேஷன், நான் இங்கே இருந்தாகணும். ஆனால் நாளைக்கு ஃபேமிலி கோர்ட்டில் எனக்கு டைவர்ஸ் கேஸ் ஹியரிங் வருது. கட்டாயம் நீங்கள் வந்தே ஆகணுங்கிறாரு.
நீ கண்டிப்பா போய் தான் ஆகணும். சரி, நீ போயிட்டு வா, நான் இங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். கூட ரேணுகாவும் இருக்காங்க. பாரதியோட ஆபரேஷனை நாங்க பாத்துக்கிறோம்.
ம், சரி பவித்ரா.
சந்துரு, ஸ்வேதா.
சந்துரு, ஸ்வேதா.
இந்த டிவோர்ஸ் கேஸ உங்க சுய விருப்பத்தின் அடிப்படையில தான் அப்ளை பண்ணிருக்கீங்களா?
ஆமா மேடம்.
யாரும் உங்களை நிர்பந்தம் பண்ணலையே?
இல்லைங்க மேடம்.
ஓகே. டிவோர்ஸுங்கிற விருப்பத்துல ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா?
எஸ்.
கல்யாணமாகி கொஞ்ச காலத்துக்குள்ளேயே இப்படி ஒரு முடிவெடுக்க காரணம்?
டீடைல்ஸ் எல்லாம் அனெக்ஷர்ல இருக்கு your honour.
அதனால என்ன? அவர்கிட்ட கேக்குறதுல என்ன ப்ராப்ளம்? சொல்லுமா.
மனசு உடைஞ்சு போறதுக்கு மாசமோ வருஷமோ அதெல்லாம் ஒரு கணக்கே இல்லையே மேடம்.
ஓ, அப்படியா? கல்யாணம் அரேஞ்சுடா இல்ல லவ்வா?
அரேஞ்ச்டு தான்.
பொதுவா லவ் மேரேஜில் தான் ரொம்ப ரொம்ப சீக்கிரமா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். பட் அரேஞ்சு மேரேஜ்ல இந்த மாதிரி நடக்கிறது அதுவும் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல ரேர் தான்.
உண்மைதான் மேடம்.
சொல்லுங்க மிஸ்டர் சந்துரு, உங்க வைஃப் இவ்வளவு விரக்தியா பேசுறதுக்கு பேசிக் ரீசன்ஸ் இல்லாம இருக்காது.
ரீசன் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் சரிதானான்னு எனக்கு தெரியல மேடம்.
சோ உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன பண்ணலான்னு யோசிக்கிறீங்க? சோ மிஸ்டர் சந்துருவுக்கு இந்த டிவோர்ஸ்ல விருப்பம் இல்ல. One side approach only.
அவரு சைடு விரும்புறாரோ இல்லையோ, எனக்கு கண்டிப்பா டிவோர்ஸ் வேணும் மேடம். எனக்கு டிவோர்ஸ் வேணும். எனக்கு டிவோர்ஸ் கண்டிப்பா வேணும்.
சைலன்ஸ்.
Judge அம்மா உன்னை பார்த்து எதுவும் கேட்கலைன்னா அமைதியா இருக்கணும்மா.
ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிருந்தா மியூச்சுவல் கன்சர்ன்ல கோர்ட் ஒரு முடிவு எடுக்கலாம். பட் இந்த கேஸ்ல அப்படி உடனே ஒரு முடிவு எடுத்து பண்ண முடியாது.
நீங்க பேசுங்க, சொல்றேன்.
Your honour, என்னோட கட்சிக்காரர் need some permission to speak.
Granted.
நீ பேசுமா.
எனக்கே எனக்குன்னு எல்லாரும் எனக்கு இவரோட ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கையில நான் எந்த விதத்திலையுமே ஒரு குறையும் வைக்காத ஒரு சுச்சுவேஷன்ல என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறத என்னால ஜீர்ணிச்சுக்கவே முடியல மேடம். அந்த நிலைமை மாறும், எல்லாருமே நார்மலா ஆவோங்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமா செத்து போனதுனாலதான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். கோர்ட்ல வந்து நின்னாலாவது நியாயம் கிடைக்கும்னு நம்புறேன். ப்ளீஸ் எதையாவது சாதாரணமா சொல்லி இழுத்து போடாதீங்க. எனக்கு உடனடியா டிவோர்ஸ் வேணும் your honour.
பியூர்லி இது பொசசிவ்னஸ் தான் மேடம். விளக்கம் சொல்லவோ அதை காது கொடுத்து கேட்கவோ வேற வழியே இல்லாதப்போ இந்த டைவர்ஸை அனுமதிக்க கூடாது your honour. Please.
இல்ல, எனக்கு டிவோர்ஸ் வேணும். எனக்கு டிவோர்ஸ் கண்டிப்பா வேணும்.
Cool down Shweta. Court ப்ரொசீஜர்னு எவ்வளவோ இருக்கு. பேசுனா தீந்துருங்கிற விஷயத்த அவ்ளோ சீரியஸா எந்த கோர்ட்டும் ஏத்துக்காது. கவுன்சிலிங்க்கு நான் உத்தரவிடுறேன்.
ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, நேரடி டைவர்ஸ் கஷ்டம். கவுன்சிலிங் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லி தானே கமிட் ஆன.